ரெண்டு பல்லில் அற்புதமான சூப்பர் குவாலிட்டி தலையீத்து சினை மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த கிடாரிக்கான விலை என்ன சொல்கிறாங்க, மாடு எங்கே இருக்குது, என்ன கறவை சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாடு ஒரு ரெண்டு பல்லு தலையீத்து சினை கிடாரிங்க. நல்ல ஒரு வளமான கிடாரி, நல்ல நீட்டு போக்கில் நல்ல பாடி அமைப்பில் இருக்கக்கூடிய மாடுங்க. சூப்பராக இருக்குது கிடாரி பார்க்க, நல்ல மடி அமைப்போடு இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு வாரம் முதல் 10 நாள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நல்ல ஒரு அற்புதமான உடலமைப்போடு சிந்தில் கிராஸான மாடுங்க. மாடு வந்து ரெண்டு பல்லுக்கே இந்த அளவுக்கு நல்லா வளமாக இருக்குது அப்படின்னாக்கா மாடு அடுத்தடுத்து மாறுபடும் போது நல்ல உடலமைப்போடு இருக்குங்க. நல்ல குவாலிட்டி மாடாக இருக்குது, நல்ல ஃபேட்டஸ்னப் கிடைக்கும். தலைச்சனுக்கே ஒரு 12-13 லிட்டர் கறவை கொடுக்கும் அப்படின்னே தெரிவிக்கிறாருங்க. அந்த கறவையும் நல்ல ஃபேட்டஸ்னப் கொடுக்கக்கூடிய மாடாக அமைஞ்சிருக்கும். 100% எல்லா கிளைமேட்டும் நல்லா தாங்கிக்கும். அளவான மாடாக பார்க்குறீங்க, நல்ல ஒரு கிளைமேட் தாங்கக்கூடிய மாடாக பார்க்குறீங்க, நல்ல குணத்தோடு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாடு உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. குறைஞ்சது 10-12 வருஷத்துக்கு டெஃபினட்டாக மாடாக இருக்கும். இதெல்லாம் நம்ம சொல்கிறது முக்கியம் இல்லை, எதுவாக இருந்தாலும் மாட்டை நம்ம சரியாக பக்குவம் பண்ணுறதை பொறுத்து தாங்க இருக்குது. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் தினேஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுவதும் வாகன வசதி இருக்குன்றாங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடுவாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 53,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் தினேஷ் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான் வீடியோவில் இருக்குது. டேரெக்டாக அவர் கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். நன்றி.